அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். டேய் சிவா, ஏண்டா உருன்னு உக்காந்துட்டு அந்த மணியவே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்க? ஆ? மாப்பிள, மணியை அப்படியே தலையை திருப்பி போட்டுறணும் போல இருக்குடா. டேய், இப்போ இவன் மேலே கை வச்சேன்னு வச்சுக்க, காண்டில் மஞ்சுவை தேடி கண்டுபிடிச்சு மிச்சம் மீதியையும் மிச்சம் வைக்காம சொல்லிடுவான். புரிஞ்சதா? இப்போதைக்கு நீ கண்டுக்காம விடுறது தான் உன்னோட காதலுக்கு நல்லது. அங்கே பாரு, மணி உங்ககிட்ட தான் வர்றான். என்ன தம்பி பயங்கர யோசனை? ஒன்றும் இல்லைண்ணே. கண்டிப்பாக இவன் ஹோட்டல் மேட்ரை கேட்காம போக மாட்டான். எப்போ தம்பி ட்ரீட்டு? ஆஹா, முடிவே பண்ணிட்டான் போல இருக்கு. ட்ரீட் வரைக்கும் வந்துட்டான் ஐயா. அண்ணே, இன்னும் லவ்வையே சொல்லலைண்ணே. என்ன தம்பி நீங்கள், லவ்வெல்லாம் வந்ததுமே சொல்லிடணும். நானெல்லாம் லவ் வர்றதுக்கு முன்னாலேயே சொன்னவன் தம்பி. வர்றதுக்கு முன்னாடியே எப்படிண்ணே சொன்னீங்க? ஆஹா, சும்மா இருக்க மாட்டான் போல இருக்குது ஐயா. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான். அப்போ லவ்வு அது இன்னும் வரல தம்பி. எப்படி வரும்? பொண்டாட்டி தான் வேற ஒருத்தன் கூட ஓடி போயிட்டாளே. என்ன மணி அண்ணே இதெல்லாம்? மனசில் பட்டதை அப்படியே சொன்னா இப்படித்தான் சிவா. அப்படி என்ன மாப்பிள்ள சொன்னார் அவர்? பொண்டாட்டிக்கிட்டேயே பக்கத்து வீட்டு பத்மாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதான் பொண்டாட்டி ஓடி போயிருக்கா. அண்ணே போங்க, போய் ஆயுதத்தெல்லாம் எடுத்து வைங்க, கிளம்பலாம்.
A few moments later.
Siva, latest status நிலவரம் என்ன? முத அதை சொல்லு. கலவரமாக தான் இருக்கு மாப்பிள்ள. கவலைப்படாதடா, எல்லாம் மாறும். வா, காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுவோம். என்ன அது பெருசு நம்மளை பார்த்துட்டே போய் தேதியை கிழிக்குது? மார்கழி மாதம் பிறந்துருச்சு. போச்சு, இந்த பெருசு இன்னமே நம்மளை வெளியவே விடாது. என்ன பைரவா அப்படி பார்க்குற? இன்னையிலிருந்து மார்கழி மாதம் ஆரம்பமாயிடுச்சு. இந்த மாதம் பூரா உன்னை பத்திரமா பார்த்துக்கணும். யோ பெருசு, நான் என்ன லேடிஸா பத்திரமா என்னை பார்த்துக்கிறதுக்கு? நான் ஜென்ஸியா? ஃப்ரீயாக ஒடியா. என் ஜூலியை பார்க்காம என்னால் இருக்க முடியாதியா. ஏற்கனவே எங்கேயோ போயிட்டு போயிட்டு வர்ற உன்னோட போக்கே சரியில்லை பைரவா. விட்டா குடும்பமாக வந்து நின்றுடுவ. நானே உனக்கு ஒரு நல்ல ஜோடியாக பார்த்து சேர்த்து வைக்கிறேன். நீ சேர்த்து வச்சிட்டாலும் வெள்ளங்கிடும்.
மாப்பிள மாப்பிள, என்ன அது எங்கேயுமே காணோம், எங்கே போயிட்டான்? பாத்ரூமில் இருக்கேன்டா. ஆஹா, பாத்ரூமில் இருக்கேன்னு சொன்னதும் கதவை இப்படி தட்டுறானே ஐயா. அதான் துண்டு கட்டியிருக்கமே, துண்டோட கதவை திறப்போம். ஏண்டா நிம்மதியாக குளிக்க கூட விட மாட்டியாடா? மாப்பிள, மஞ்சு சூப்பர் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கா மாப்பிள. அப்படியா? எங்க போடு. ஏன் மாமனோட மனசு மல்லிகைப்பு போலே பொன்னானது. ஆஹா, மாமானே சொல்லிட்டாள் ஐயா. ஆஹா, ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கவும் செல்ஃபோனுக்கு முத்தம் கொடுக்குறான். அதே ஸ்டேட்டஸ் வேறு மாதிரி இருந்தால் அதை தூக்கி ஓரமாக போடுறான். என்னடா உங்கள் நியாயம்? ஆ? மாப்பிள, எனக்கு புரிஞ்சிருச்சு. மஞ்சு அன்னைக்கு ஹோட்டலில் சொல்ல வந்தது லவ்வு தான் மாப்பிள. அப்புறம் ஏன்டா சொல்லலை? கண்டிப்பாக சொல்லுவா மாப்பிள. அவ சொல்லலைன்னா நானே சொல்லிடுவேன். ஆஹா, பய ஒரு முடிவுக்கு வந்துட்டான். மஞ்சுவோட மனசு மல்லியப்பு போல பொன்னானது. ஆஹா, அவனை மறந்து பாட்டு பாடிட்டு நம்ம துண்டா ஊத்துட்டு போயிட்டான் ஐயா. ஆஹா, மொட்டப்பா நிற்கிறோம் ஐயா, பாத்ரூம்குள்ளே ஓடுவோம். நம்மளை மொட்டப்பு ஆக்கிட்டு அவன் என்ன கெட்டப்பில் பாட்டு பாடிட்டு போகிறான். ஆ? என்ன அது மாப்பிள்ளையோட துண்டு என் கையில் இருக்குது. அப்போ மாப்பிள்ளை என்ன ஆனா? மாப்பிள்ளை சாரி மாப்பிள்ளை, இந்த துண்டு கட்டிக்கோ. ஏண்டா ஒரு ஸ்டேட்டஸ்க்கே என்னை மொட்டைப்பாக்கிட்டியேடா. நாளைக்கு உன் லவ் ஓகே ஆனதுக்கப்புறம் என்ன கெட்டப்புன்னு சொல்லிடுவ போல இருக்கேடா. டேய், அப்படியே முன்னாடி வாங்கடா. பார்றா, மஞ்சு அவ ரூமில் நல்லா தூங்கிட்டு இருக்கா. ஹாலில் அவங்க அப்பனும் அந்த நாயும் படுத்திருக்கிறாங்க. டேய், ஏண்டா அதை தட்டி விட்ட? என்ன அது ஏதோ சத்தம் கேட்குது, போய் பார்க்கலாம். டப்புன்னு போயிட வேண்டாம், மெதுவாக பதுங்கி பதுங்கி வெளியே போய் பார்க்கலாம். என்ன அது மூணு பேர் முகமுடி போட்டுட்டு கேட்டை திறந்து மெதுவாக நடந்து உள்ளே வர்றானுங்க. நாம் போய் அவனுங்க முன்னாடி நிற்போம், டர்ரு வாங்கிடுவானுங்க. டேய், மெதுவாக சத்தம் கேட்காம வாங்கடா. பாஸ், நம்ம முன்னாடி பாருங்க. என்னடா நாய் பாஸ். மூணு பேரையும் ஒரு வழி பண்ணிட வேண்டியது தான். ஆ, என்னது இவனுங்க கிட்ட மஞ்சுவை தூக்கிட்டு வாங்கடான்னு சொன்னால் மஞ்ச மாக்கானுங்க மாதிரி கட்டோட வந்து நிற்கிறாங்க. பாஸ், எல்லாத்தையும் சொன்ன நீங்கள் அங்கே நாய் இருக்குதுங்கிறத மட்டும் ஏன் பாஸ் எங்ககிட்ட சொல்லலை? நாய் மைண்டுக்கே வரலடா. ஜி, என்னாச்சு ஜி? என்னடா ஆள் ஏற்பாடு பண்ணுறீங்க? உன்னால் ரெண்டு அட்டம்ப்ட்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. விடுங்க ஜி, மூணாவது அட்டம்ப்ட்டு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எப்பட்றா சொல்கிற?
முதல்ல அவனை தூக்க ட்ரை பண்ணினோம், முடியலை. அடுத்து உங்கள் முறப்பொண்ணை தூக்க ட்ரை பண்ணோம், அதுவும் முடியலை. இப்போ மூணாவதா யாரை தூக்குறது? பைரவனை தூக்கிட்டா எல்லாமே சுலபமாயிடும். அப்போ ஒன்று பண்ணுங்க. சொல்லுங்கள் ஜி. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பைரவனை தூக்கிடுங்க. சரிங்க ஜி. என்னது சரிங்க ஜியா? அப்போ சரி. ஆஹா, ஜூலி எவ்வளோ அழகாக ஸ்லோ மோஷனில் ஓடி வந்துக்கிட்டு இருக்கா. ஜூலி என்னை தேடி தான் வந்துட்டுருக்கா. என் உள் மனசு சொல்லுது. இப்போ எப்படி வெளியே போகிறது? என்னது, நம்ம வந்து வெளியில் இருட்டில் நின்றுட்டுருக்கோம், இன்னும் மாமாவை காணோம். மாமாவை எப்படி வெளியே வர வைக்கிறது? ம், ஐடியா. பாட்டு பாடினா மாமா அதை கேட்டு வெளில வந்துடுவார். அன்பே என் அன்பே உன் விழி பார்க்க இத்தனை நாளாய் தவித்தேன். ஆஹா, பாட்டு சத்தம் கேட்குது. நம்ம ஜூலியே தான் வந்துட்டா. Sorry Julie, will meet next time. Okay darling. என்ன அது, நேற்று இதே நேரம் ஜூலி வந்து அன்பே என் அன்பேன்னு பாட்டு பாடினா இன்னைக்கு பாட்டையே காணோம். கண்ணா உன்னை தேடுகிறேன் வா. அடடா, ஜூலி வந்துருச்சு. அதான் நம்மளை பாட்டிலேயே கூப்பிட்றா. அம்மா, நான் எப்படி இப்போ வெளியே போவேன்? இந்த ஆள் என்னை பயங்கரமாக லாக் பண்ணி வச்சிட்டானே மனுஷன். மாமா, வீட்டில் எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் என்னால் வெளியே வர முடியும். ப்ளீஸ் எப்படியாவது வெளியே வாங்க மாமா. உங்கள் முகத்தையாவது பார்த்துட்டு போகிறேன் மாமா. அடடா, ஜூலி கெஞ்சிறதை பார்த்தா எனக்கே அழுக வருது. என்னால் ஜூலியை பார்க்கவே முடியலையே. நான் என்ன பண்ணுவேன்? ஆஹா, என்னது செல்ஃபோனை கையில் தட்டிக்கிட்டு டென்ஷனோட அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துக்கிட்டே இருக்கான். என்னாச்சு? என்ன நடந்திருக்கும்? அட பக்கத்தில் தானே இருக்கான், கேட்டு தொலைப்போம். நாமளா ஏன் இவ்வளோ தூரம் பேசிக்கணும்? டேய் சிவா, என்னடா ஆச்சு? மாப்பிள்ள ஃபோன் கால் கூட மஞ்சு அட்டன் பண்ண மாட்டேங்கிறா மாப்பிள்ள. வாட்ஸ்அப்பு வெறும் குட் மார்னிங் தான் மாப்பிள்ள வருது. ஸ்டேட்டஸு போடலடா. அப்போ வேறு வழியே இல்லை, நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும். வீடும் தெரியாது மாப்பிள்ள. தெரிஞ்சால் மட்டும் என்னடா பண்ணுவ? போய் வாசல்லையே நின்றுடுவேன் மாப்பிள்ள. அதனால தான் அவள் அட்ரஸே சொல்லாமல் இருக்கா. போதுமா? கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை மாப்பிள்ள. அப்போ கண்டுபிடி மாப்பிள்ள. பொண்ணுங்களுக்கு பிடிக்காததை நாம் செஞ்சால் அப்புறம் நம்மளையே அவங்களுக்கு பிடிக்காம போயிடும் மாப்பிள்ள. ஏண்டா நல்லா தான் பேசுகிற, பக்காவாக யோசிக்கிற, அப்புறம் ஏன்டா அவசரப்படுற? ஒரு ஆர்வம் தான் மாப்பிள்ள. முதல்ல ஆர்வத்தை அடக்கு, வேலைக்கு கிளம்பு.